அதான் வேலை இருந்தா விட வேண்டியதுதான். இது என்ன பெரிய கட்டாயமா? என்ன என்ன ஆப்ரேஷன் தான் பண்ண போறோம்?
இல்லைங்க, இல்லங்க, இல்லங்க. அதெல்லாம் என்ன இல்லங்க. நாம அத ஃபாலோ பண்ண ஃபோன் எங்க வச்சோன்னே கண்டுபிடிக்க முடியாது. இவ்வளோ நேரம் சுத்தின்னுக்கிறோம்.
அதனால அவனுக்கு அப்படியாது. அப்படி பார்த்தீங்கன்னா பணம் கட்டுறதில்ல. பணம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கட்டினவங்க அந்த கால வேலை வரமாட்டாங்க. ஏன்னா வேலை இருக்கும், ஏதாவது ஒரு வேலை. ஏன்னா இது நோய் நல்லாயிட்டு இருக்குல்ல, அப்புறம் என்ன?
ம், ம். சரிங்க, சரிங்க, சரி.
இது நோய் நல்லாயிட்டு இருக்கிறதுனால யாரும் பயப்பட மாட்டாங்க, யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து வரணும், தொடர்ந்து வரணும், செய்திகள் கிடைக்காது. அன்பளிப்பா கொடுக்கறவங்கள பணம் ஒருத்தர் வந்து மேட்டுப்பாளையத்துல அனுப்பிச்சிட்டே இருப்பார். மாசம் மாசம் பத்தாயிரம் அன்பளிப்பு அடிச்சுட்டே இருக்காரு. மாசம் மாசம் ஆராய்ச்சிக்காக மாசம் மாசம்.
ம்.
நேற்று ஒருத்தர் ஐயாயிரம் அன்பளிப்பு அனுப்பிச்சிட்டு இருக்காரு. எனக்கு இரு இப்போ இப்போத்துக்கு இருபதாயிரம் அன்பளிப்பு மட்டும் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அது பத்தாது. அதெல்லாம் வந்து ஆயிரம் கிட்டத்தட்ட பார்த்தா இரநூறு டாலர் ஒரு மாசத்துக்கு ஆயிரம் டாலர் வந்தா தான் இது நியாயம். குறைஞ்சபட்சம் ஆயிரம் டாலர் கேவலம். ஆயிரம் டாலருக்கு ரொம்ப கேவலம். ஆயிரம் டாலருங்கிறது
கம்மி.
மக மக கேவலம். ஏன்னா என் பொண்ணு அங்கே அனுப்பணும்னா எனக்கு வந்து இருபதாயிரம் டாலர் வேணும். இந்த நூறு டாலர் வாங்கி ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அங்கே அவங்கள போய் பயிற்சி கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த ஆராய்ச்சி பண்ணுறேன் நான். அதெல்லாம் வரும் வரும், எல்லாமே வரும். எல்லாமே இறைவன் கு- இ- இ- இறைவனாலும் கொடுக்க மாட்டான், மனுஷன் தான் கொடுப்பான்.
எல்லாம் இறைவன் குடுப்பாரு. இறைவன் குடுப்பார்.
மனுஷன் மனுஷன் தான் இறைவன்.
<laughs> மனுஷன் தான் இறைவன் சார். நாமளா தான்.
ஆமா, அத ஆ மனுஷன் தான் கொடுப்பானே தவிர நீ இறைவன் எங்க கொடுக்குறான்? இறைவன் யாராவது பார்த்திருக்கிறீங்களா? இறைவன் யாராவது பார்த்திருக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
நீங்க தான் பார்த்துன்னுருக்கிறீங்க ஏழாம் அறிவுல.
ஏழாம் அறிவுங்கிறது இயற்கை ஆற்றல். நாம அண்டத்திலிருந்து சக்தி எடுக்கிறது ஏழாம் அறிவு. அப்ப நமக்கு வந்து வி- ஆற்றலே வந்து நமக்கு எனர்ஜி சக்தி தான் கடவுள்.
ம்.
சக்தி தான்.
கடவுள். சக்தி தான் கடவுள்.
ஆமா, அதை விட்டு போட்டு ஏதோ கற்பனை பண்ண போற பூசை பண்றது, க கமிட்டி கமிட்டி கோடாரி கத்தி அஹ் அம்பு, இதெல்லாம் பொய். இது இத இதெல்லாம் கடவுளா இருக்குமா? இதெல்லாம் மனுஷன் பயன்படுத்திய கருவிகள். மன்- மனுஷன் பயன்படுத்திய ஆதிகால கருவிகள். என்னது?
கருவி. ஆதி காலத்து கருவிகள்.
ஆஹ் அதை வச்சுட்டான் இவன். வேற தான் என்னென்ன பயன்படுத்துறது வந்து கருவியில கையில மாட்டி விட்டு கடவுளாக்கி விட்டான். அது அது வாங்கி அப்படியே உட்காந்துருக்குது, ஒண்ணும் பண்ணாது. இல்ல கற்பனை, அதெல்லாம் கற்பனை, அதெல்லாம் வந்து கற்பனை.
கற்பனை.
நீங்க ஆரோக்கியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆரோக்கியம் இல்லைன்னு கடவுளாவது கத்திரிக்காய் இதை போடான்ருவான்.
ம்.
இங்க அப்படி அ- கடவுள் நம்பர் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டான்ல. க- உண்மையான கடவுளா இருக்கிறவன் ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு போறான்?
ம்.
ஆஸ்பத்திரிக்கு போகாத எவனா அந்த கடவுள்கிட்ட, அதே ச- சாமி கோயிலுக்கு போகாத எவனாச்சும் இருக்கான உலகத்துல?
கோயிலுக்கு போறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போறவங்களும் எல்லாம் இருக்கிறாங்க.
அப்புறம் என்ன, இப்ப கோயிலுக்கு போறோம், ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு ஏன் போகணும்? கோ- இந்த உடம்புங்கிற கோயில், இந்த கோயிலுக்கு போறவன் எதுக்கு ஆஸ்பத்திரி? நேரா கோயிலுக்கே போகணும், எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போற? அப்ப அவனுக்கு நம்பிக்கைன்னு அர்த்தம். எதுக்கு கோயில் மேல நம்பிக்கை போயிடுச்சு. ஆஸ்பத்திரி எப்படி நீ ஆரோக்கியம் வேணும்னு கேட்கற, கடைசியில ஆரோக்கியம் ஆரோக்கியம் வேணும்னு கேட்கறவன் நேரம் எங்கடா போறேன்னு கோயிலுக்கு போகாம ஆஸ்பத்திரிக்கு போறான். ஏன் ஆரோக்கியம் வேணும் கோயிலுக்கு போக வேண்டியது? அப்ப தெரிஞ்சு போச்சு, இதே ஏமாத்துன்னு தெரிஞ்சு போச்சு. இதே வந்து பித்தலாட்டம், இதுவே வந்து பித்தலாட்டம்.
பித்தள.
இப்ப தெரியுதா? ம- இப்ப நாயனை பத்தி உடம்பு ஆரோக்கியம் இப்ப நீ எந்த கோ எந்த கோயிலுக்கும் போகாம ஆரோக்கியம் எப்படி வருது? ம- இன்னைக்கு இன்னைக்கு சோ- ரத்த சோதனை பண்ணி பாருங்க, அதுல முன்னேற்றம் தெரியும், லேசான முன்னேற்றம் தெரியும்.
நாளைக்கு நாளைக்கு காலைல பண்ணிடுறேங்க ஃபர்ஸ்ட்டு போயிட்டு.
ஆமா, அதை விலை கம்மிங்கிறேன். எழுநூறுவாய்க்கு என்ன சீப்பு? இது மாதிரி எங்கேயும் பண்ண மாட்டாங்க.
ஆயிரம் ரூபாய் கூட பண்ணிட்டுங்க பரவால்ல. என்ன தொந்தரவு இல்ல. லிஸ்ட்ட குடுத்துட்டு நான் பண்ணிடுறேன்.
ஆமா, அவ்வளவுதான். இன்னைக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கிற மாதிரி தெரியுது. நேத்து என்ன சாப்பிட்டீங்க இரவு?
ராத்திரியா சார்?
ஆ.
அ அப்பளம் அப்பளம், முருங்கக்கீரை
ஆ.
அ கொஞ்சம் ரைஸு.
சரி சரி, அவ்வளவுதான். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. காலைல ஒரு வெள்ளரிக்கா ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டு, நீங்க நெல்லிக்காய் சாறு சாறு சாப்பிடுன்னீங்களா, அது சாப்பிட்டுனுக்குறேன்.
ஆ. இப்ப நல்லா சத்தம் நல்லா பயங்கரமா இருக்கு. சத்தம் நல்லா இருக்கு.
அது ஒரு ஒரு நாள் டயர்ட்னஸ் ஆயிடுது. அதே ஒரு ஃபீலிங் ஆச்சு.
ஆ.
சரி எல்லாம் கொஞ்சம் தைரியப்படுத்திக்கின்னு ச ஃபர்ஸ்ட்டு
அதெல்லாம் அதெல்லாம் இரு அதெல்லாம் வரும். அதெல்லாம் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு அப்படிதான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு
ம். ம்.
அது அப்படித்தான் வேலை செய்யும். அது ஓய்வுல தான் செய்யணும். அப்படி இருக்கிற பேசாம படுத்து தூங்கிடணும் பேசாம.
படுத்தணும். நேத்து படுக்கறதுக்கு கூட முடியல சாமி.
ஆமா, அப்படிதான் பண்ண.
படுக்கறது படுக்க
ஆமா, அதெல்லாம் பொறுக்கணும். அதெல்லாம் ஆமா, அதை பொறுத்துக்கணும்.
சரிங்க.
அத அது உள்ள- அதெல்லாம் அவ்வளவு போய் படுத்துக்க வேண்டியதா.
பொறுக்கலாம் தான்.
உடம்பே உட உடம்பு போச்சுன்னா எல்லாம் போச்சு. ஏன்னா நாம வந்து பணம் காசு தேவையில்லை, பணம் காசு தேவையில்லை, ஆரோக்கியம் தான் தேவை. ஆரோக்கியத்துக்கு அது அது வந்து தன் வேலை ப- தன் வேலையை வந்து பழுது பார்க்குது, அங்கங்க சரி பண்ணிட்டு இருக்குது. சரி பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். சரி, பேசாம படுத்துக்கணும். மூணு நாள் பே- மூணு நாள் கூட பேசாம படுத்துக்கலாம். மூணு நாள் கூட தண்ணி மட்டும் குடிச்சு மூணு நாள் பேசாம படுத்துக்கணும், சரியா போயிடும். அப்புறம் அந்த மூணு நாள் கழிச்சு இதே மாதிரி முருங்கைக்கீரை வச்சு சாப்பிடணும், இதே மாதிரி.
ம்.
ஆனா மூணு நாள் கடுமையான ஓய்வு இருக்கணும். மூணு நாள்
கண்டிப்பா ஓய்வுல இருக்கணும்.
அந்த மாதிரி நீ அந்த மாதிரி விடுமுறை வரப்ப ரெண்டு நாள் ரெண்டு நாள் விடுமுறை வரப்ப போயிடணும், அமைதியா போயிடணும்.
ம்.
ரெண்டு நாள் அமைதியா இருக்கணும். இந்த ரெண்டு நாள் அமைதியா படுத்துக்க. நெல்லிக்காய் மட்டும் எடுத்துட்டு போயிடணும். நெல்லிக்காய் மட்டும் எடுத்துட்டு போயிடணும்.
ம்.
நெல்லிக்காய் மட்டும் அரைச்சி அரைச்சி எங்கேயாவது ஒரு தனிமையில போய் உட்காந்துக்கணும். ஏதோ ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் ரெண்டு நாள் தனிமையில இருந்து நெல்லிக்காய் மட்டும் அரைச்சி குடிச்சிடணும். நாற்பத்தெட்டு நாள், அந்த நாற்பத்தெட்டு ரெண்டே நாள் நெல்லிக்காய் மட்டும் அரைச்சி சாப்பிட்டு பேசாம தூங்கிக்கணும்.
ம்.
அது பேசாம ரெண்டு நாள் நல்லா தூங்கிடணும். அப்புறம் க- ரெண்டாவது நாள் கடைசி நாற்பத்தெட்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா முருங்கைக்கீரை நல்லா வணக்கி வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி அவல் போட்டு நிறைய அவல் போட்டு ஆஹ், கீரை சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். விஷம் போயிடும், கப்புன்னு ஆயிரும், எந்திரிச்சு உட்காந்துக்கலாம். அப்புறம் மறுபடியும் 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 நெல்லிக்காய் சாறிலே போட வேண்டியது, மறுபடியும் கழுவ வேண்டியது, இப்படியே கழுவிட்டே வரணும். அப்பதான் அப்பதான் புரியும். அப்பதான் வந்து
புரியும்.
ஒரு நாள்ல புரியாது. நீங்க வந்து இந்த ஆகாய ரகசியம், இதுதான் ஆகாயம் ரகசியம். ஆகாய ரகசியம் புரிக்கணும்னு பல ஆண்டுகள் ஆகும்.
சரிங்க. ஆகட்டும். பாத்துக்கலாம். பொறுமையா பொறுமையா முடிஞ்ச அளவுக்கு.
ஆ, ஆமா, அது ஏன்னா ஒரு நாள்ல எல்லாம் இந்த உடம்பு புரிஞ்சுக்கவே முடியாது. நான் நோய் நல்லாகிறது அது வேற. ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா நோயும், அது மட்டும் இல்ல, ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா நோயும் நல்லாயிரும். ஆறு மாசம் தான் அதிகபட்சம். அதிகபட்சம் ஆறு, அதிகபட்சம் ஒரு வருஷம். ஆஹ் எத்தனை நாள் நல்லாகுன்னு தெரியாது, முழுமையா எப்படி நல்லாகுன்னு தெரியாது. ஆனால் அதிகபட்சமா சொல்லிடணும், அதிகபட்சமா.
சொல்லிடுங்க.
ஆமா, எப்ப கட்டடம் ஆகுமா? ஆகுமாப்பா, நாலு மாசம் ஆகுறதா ஆறு மாசம் ஆகுன்னு சொல்லிடணும்.
நாலு மாசத்துல ஆகுறது ஆறு மாசம் ஆகுங்க, சும்மா இல்லை ஒரு பறக்காதீங்க அப்படிம்பா. அதான் எப்பயுமே வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கூட. ஏன்னா உடம்பு வந்து உள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. எப்படி நடக்குது, என்ன பண்ணுது, நீ என்ன நடக்கிற, உன்னோட சுற்றுச்சூழல் என்ன, உன்னோட மனம் என்ன, இதெல்லாம் எனக்கு இங்க உட்கார்ந்து என்ன தெரியும்? எனக்கு ஒரு அளவுக்கு தான் கணிக்க முடியும், ஒரு அளவுக்கு தான்,
பண்ணிக்க முடியும்.
அவ்வளவுதான். நே அதெல்லாம் தினமும் பார்க்க, அதனால தினமும் பார்க்கறனால எல்லாம் தினம் காலையில வந்துட்டு போயிட்டாங்க பாருங்க. காலையில ஆஹ் நாலரை மணிக்கு இவரு நாலரை மணிக்கு வந்து அப்புறம் ஆறு மணிக்கு யாரும் வரல. ஆறு மணிக்கு இவர் வந்துட்டாரு. ஆறு மணிக்கு கேசவனுமே திருமாறன் வந்திருந்தாரு.
ம்.
அவர் வந்து அஞ்சு நாள் மூணு நாள் இதுல போட்டார்.
ம்.
திருமாறன் வந்திருந்தார் காலையில ஆறு மணிக்கு.
ம். நான் காலைல எழுந்தது ஏழு ம்.
அவர் வந்து
ஏழு மணிக்கு தான் எழுந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அந்த மாதிரி விட்டுருங்க, தூங்கினா விட்டுருங்க, தூங்குனா விட்டுருங்க. அப்புறம் தூக்கம் வந்துருச்சு.
ம்.
இரவு பன்னெண்டு மணி ஆயிருக்குமா தூக்கம் வர்றதுக்கு? ஒரு மணி ஆயிருக்கு.
இல்ல. நேத்து ஜல்தி படுத்துட்டோம். ஒன்பது, ஒன்பதரைக்கெல்லாம் படுத்துட்டேன்.
ஏழு மணி வரைக்கும் தூங்கி இருக்கீங்க. ரொம்ப அருமையான தூக்கமாச்சே, அருமையான தூக்கமாச்சே.
அப்டிங்களா?
ஆமா, அருமையான தூக்கம்.
ம்.
அதுல ஒரு ஏழு, அது கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் தூங்கி இருக்கீங்க. எத்தனை மணி நேரம்? பத்து மணி நேரம் போதும்.
பத்து மணி நேரம்.
அடேங்கப்பா, நான் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். இரவு படுத்தது வந்து பதினொன்றரை, காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சாச்சு.
ம்.
அடுத்து இன்ன வரைக்கும் இன்ன வரை பேசிட்டு தான் இருக்கேன். ஒன்றும் பண்ணாது. ஒன்றும்
பண்ணாது.
உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே பண்ணாது. உணவு கட்டுப்பா இந்த மாவு சத்து, மாவு கொழுப்பு போகக்கூடாது. மாவு சத்து கொழுப்பு, சாதாரண உணவு போகக்கூடாது. அது வந்து உடம்பு ஏன் போகக்கூடாதுன்னா, அது மனம் தான் அப்படி விரும்பும்.
ம்ஹ்ம்.
மனம் விரும்புறது வேற. இப்ப நாம கூட இப்ப வந்து இப்ப கூட இப்ப நான் என்ன நினைச்சிட்டு இப்ப கடையில வாங்கி எதை வேணா திங்கலாம். மனம் விரும்புறதுக்கு எதை வேணா திங்கலாம். மனம் விரும்புறது எதை வேணா திங்கலாம். ஆனால் அதை சுத்தப்படுத்த தெரியும். அதை வந்து மீண்டும் மீண்டும் என்ன பண்ண, மறுசுழற்சி பண்ணணும், ரீசைக்கிளிங் பண்ணணும். நீ மனம் விரும்புறது, அவர் வந்து மனம் விரும்பி சாப்பிட்டாரு. யாரு? ஆஹ் இவரு ஆஹ் திருமாறன் சாப்பிட்டாரு. மறுபடியும் தலையில போற சளி ஏறிடுது.
ம்.
ரத்தத்தை செக் பண்ணா அருமையா இருக்குண்டா. ரத்தத்தை சோதனை பண்ணா எல்லாம் நல்லா இருக்குன்ட்டாங்க, எல்லாமே அருமையா இருக்குன்ட்டாங்க.
நல்லா இருக்குது.
ஆனா முடியலங்கிற, என்னால முடியவே இல்லை அப்படிங்கிற. ஆனா இங்க பார்த்தா என்னால கதறாரு, ஐயோ தலைவலிக்குது, ரத்தத்தை பார்த்தா நல்லா இருக்குதுங்கிறாங்க, என் பிரச்சனை அதிகங்கிற. நான் சொ- புரியுதா? அப்ப வெள்ளைக்காரன் கல்வி முறை தப்பு. ஆனா என்ன பண்றான், உலகத்தை ஏமாத்துறதுக்கு வாங்கி வச்சுக்க, உலகத்தை வா ஏமாத்துறதுக்கு.
வாங்கி வச்சிருக்கேன்.
ஆமா, உலகத்தை ஏமாத்தணும் இல்ல, நீ எந்த வகையில சொ அதே வழியில ஏமாத்திக்க வேண்டியதுதான். பாரு, வீட்டுல காட்ட பாரு, எங்க ரத்தமும் நல்லா தான் இருக்குது. நாளைக்கு எடுத்து பாருங்க, ரத்தம் நல்லா இருக்கு, எல்லாம் நார்மல்னு சொல்லிடுவான் பாருங்க எல்லாமே.
நார்மல்ன்னு சொல்லிருவாங்க.
ஆனா நார்மல்னு சொல்லுவான், ஆனா இன்னும் பிரச்சனை இருக்குது இன்னும்.
பிரச்சனை இருக்குது.
அப்புறம் எப்படி நார்மல்னு சொல்லிட்டு ஏ கேட்கணும், ஏ எல்லாம் நார்மல் இருக்குது, அப்புறம் எனக்கு தலை வலிக்குது, மூட்டு வலிக்கு, நீ கேட்ட பதில் கிடையாது. கேட்டா இப்ப நாளைக்கு எடுத்து பாருங்க, எல்லாம் நார்மல் தான் வரும்.
பதில் இல்ல. மாத்த
நாளைக்கு எடுத்து பார்த்தா எல்லாமே நார்மல்னு வந்துடும். புரியுதா? அதிகபட்சமா நார்மல் வந்துடும். ஏன்னா கிட்டத்தட்ட இப்ப இருபது நாள் ஆச்சு, இருபது நாள் சுத்தப்படுது. இந்த இருபது நாள் மூணாவது நாள்லயே அது குறைய ஆரம்பிச்சிருக்கும். எடை ஆறு ஏழு கிலோ குறைஞ்சிருக்குது. சளி பூரா சளி, என்னது
சளி.
சளியும் கொழுப்பும் தான் வெளியே போயிருக்கு. பழைய சளி, ஓல்டு ஓல்டு நகிடி, ஓல்டு கொப்ரா, Old toxin.
ம். ம்.
இது வரைக்கும் என்னென்ன மாத்திரை சாப்பிட்டீங்க?
ம்.
அதெல்லாம் நான் விஷம் மாத்திரையே எடுத்திருக்கேன். இது வரைக்கும் மருந்து மாத்திரை எத்த- என்னென்ன மாத்திரை சாப்பிட்டீங்க? கை கால் வலி, மூட்டு, என்னென்ன மாத்திரை சாப்பிட்டீங்க? கை கால் வலிக்கு மாத்திரை சாப்பிட்டுருப்பீங்க, கால் வலிக்கு மாத்திரை சாப்பிட்டீங்க, எத்தனை மாத்திரை சாப்பிட்டீங்க? சிறு சிறுல இருந்து எத்தனை தடவை மாத்திரை சாப்பிட்டுருப்பீங்க? அந்த மருந்து மாத்திரை குழந்தையில சாப்பிட்டது, ஊசி போட்டது, antibody, antiseptic, anti virus, anti anti medicine, எத்தனை தடவை காய்ச்சல் வந்தது, எத்தனை மணி வயிற்றில் வந்தது, எத்தனை மணி மூட்டு வலி வந்தது, எத்தனை மணி தலைவலி வந்தது, இத்தனை தின்றுருக்கீங்களே, எத்தனை வருஷம் உள்ள இருக்கல், அதெல்லாம் கழிவு எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். இதெல்லாம் வெளியே வாங்கணும். பழைய மருந்து, ஓல்டு மெடிசின், அதை எடுத்தாகணும். கடைசியா மருந்து எப்ப சாப்பிட்டீங்க? கடைசியா மருந்து மாத்திரை எப்ப சாப்பிட்டு நிறுத்துனீங்க? இருபது நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களா இல்லையா?
இருபது நாளைக்கு கூட சென்ட்ரல்ல ஒரு நாலு, அஞ்சு நாள் எடுத்தேன். ஒரே மாத்திரை டைராய்டு அது.
என்ன மாத்திரை?
தைராய்டு அதுங்க.
தைராய்டு மாத்திரையா?
ஆ. ஒரு நாலு, அஞ்சு நாள் சாப்பிட்டேன். அவ்வளோதான். இந்த இருபது நாள்ல. அப்புறம் அத கூட மறந்துட்டேன், வுட்டுட்டேன்.
அது அதனால உனக்கு ஆ, இப்ப தைராய்டு இங்க, தைராய்டு இங்க இருக்கு, இந்த தைராய்டு.
அ, அ.
ஆமா, அதுக்கு தான் மாத்திரை நல்லா ஆகாது. மாத்திரை சும்மா போட்டு அந்த சிம்டம்ஸ், அதாவது அழுத்தி வைக்குமே தவிர நோய் குணமாக்காது.
ஆ.
அது என்ன பண்ண, அழுத்தி வச்சிரு, டப்பால போட்டு மூடி வச்சிரு, டப்பால போட்டு.
மூடி வைக்கும்.
இப்போ பாம்பை பிடிச்சி சாகடிக்கிறது இல்ல, பாம்பை பிடிச்சி டப்பால போட்டு வச்சிடுறது.
ம்.
அது எப்பதான் டயன் டயன்ட்டே இருக்கும்.
ம்.
அது ச- அது அது டப்பால போட்டு மூடி வைக்கிறது.
ம்.
அது அப்படித்தான் அந்த மருந்து பண்ணும். அதை நோயை குணமாக்காம ஆஹ், மூளைக்கு போறத வந்து நிறுத்தி வச்சிடும் தற்காலிகமா. இந்த நோய் இருக்கிற நோய் இருக்கிறது தெரியாத மாதிரி பண்ணிடும்.
ம்.
நோய் இருக்கிறது பாம்பு, ஆஹ் பாம்பை பிடிச்சி டப்பால போட்டா ஒண்ணும் தெரியாது இல்லையா?
தெரியாத மாரி பயன்படுத்திரும்.
பாம்பை பிடிச்சி கூடையில போட்டு வச்சிடறான். வெளிய இருந்து பார்த்தா தெரியாது, வெளிய இருந்து பார்த்தா
தெரியாது.
அதுதான் மருந்து. அதான்
மருந்து.
அப்ப ஒரு நாளைக்கு அந்த டப்பா அந்த கூடையோ அல்லது ஓட்டையோ பிஞ்சு போச்சுன்னா அதுல பூந்துட்டு வெளியே வந்து ஆளை கொண்டு போடும். இப்ப புரியுதா? இப்ப அந்த தைராய்டுங்கிறது தோண தைராய்டு பிரச்சனைகள் என்னடா பண்ணுச்சு கை, அந்த தைராய்டு பிரச்சனை இருந்தாவே சோர்வு, மயக்கம், என்னமோ வருது. என்னென்ன பிரச்சனை வந்தது? தைராய்டு தைராய்டு வந்துட்டாவே எதிர் தைராய்டு எல்லாம் எதிர்பார்த்தல அர்த்தம் அவனுக்கு. தைராய்டுங்கிறது தானா வேலை செய்யறது, மனுஷன் மருந்துல எல்லாம் கட்டுப்படுத்த முடியாது, அது இயற்கை. நாம அதை வந்து தைராய்டு வந்து இயற்கையா இருக்கிறது, அதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது மருந்து, அது இயற்கையா நடக்கிறது.
இயற்கையா.
ஆஹ் தைராய்டு அப்படியே மேல போனா தைமஸ், அப்புறம் ஹைப்போதாலமஸ், பீனியல் அப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. எல்லாம் உள்ள இருக்கு, மூளை கீழே இருக்கும், நடுமண்டை இப்படி
ம். ம்.
இங்க நேரா இருக்கும், கீழே கூட்டல் குறி மாதிரி நேரா கீழே இருக்கும், இப்படி நேரா போகணும். அப்படி கூட்டல் குறி மாதிரி சந்திக்கும் அந்த இடத்துல இருக்கு. மூளைக்கு அடியில, மூளைக்கு அடியில தான் அது இருக்குது. மூளைக்கு அடியில அங்கிருந்து கிளம்பி தன், ஆமா, அங்கிருந்து கிளம்பி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மாறி கடைசி தொண்டைக்கு வந்து அப்புறம் அப்படியே அது இனப்பெருக்க மண்டலம் வரைக்கும் போகுது, இனப்பெருக்கம் வரைக்கும் போகுது.
ம். இருக்கு.
இந்த மாதிரி ஆறு ஏழு கிளாண்ட் இருக்கு. அது தானா நடக்கிறது, யாரும் கட்டுப்பாட்டுக்கு வராது. அது சுத்த ரத்தத்தில் தான் நல்லாகும். என்னது?
சுத்த ரத்தத்தால் தான் நல்லாகும்.
ஆஹ் இப்ப புரியுதா? அப்ப சுத்த ரத்த அப்ப இப்ப அந்த பிரச்சனை என்னாச்சு உனக்கு? அந்த இந்த தைராய்டு மாத்திரை மருந்து, தைராய்டு மாத்திரை மருந்து நிறுத்துறதுனால உனக்கு என்ன சைடு எஃபெக்ட்? எதுவுமே இல்லையே.
இப்ப என்ன தெரியல. பார்த்தா தான் டெஸ்ட் பண்ணா தான் தெரியும் சார்.
இல்ல இல்ல, இப்ப உங்க மனசு உடம்பு சொல்லிடுறதே இல்லையே.
ம்.
நீ அங்க போய் பாருங்க, அது அது போய் பாருங்க, உடம்பு சொல்லுதே இல்லையே.
ம்.
அங்க பார்த்தா என்ன சொல்லுது தெரியுமா? ஆஹ் ரத்தம் நல்லா இருக்குன்னு சொல்லுது.
ம்.
அப்புறம் கை கால் வலி இருக்குன்னு சொல்ற.
அததான் சொல்ல முன்ன சொன்ன சப்ஜெக்ட். ஓகே, ஓகே.
ஆஹ் இப்ப திருமாறன் வந்து ர- ரத்தம் நல்லா இருக்குது, ச- இரும்பு சத்து பயங்கர அதிகமா, இரும்பு சத்து நல்லா பதினாலு பத- பதினாலு புள்ளி அஞ்சு இருக்கு.
ம்.
இரும்பு எல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா ஆரோக்கியம் மட்டும் இல்லை. எல்லாம் வெள்ளைக்கார முறையில எல்லாம் நல்லா இருக்குது, ஆனா ஆரோக்கியம் மட்டும் இல்ல. அப்ப வெள்ளைக்காரன் நீ செக் பண்ண உன்னை ஏமாத்துறது தான். எல்லாம் நல்லா இருக்குதுங்க, அப்புறம் ஏன் அப்புறம் வ- வலிக்குதுங்கிற? பசி ஏன் வருது? அதையும் கண்ட்ரோல் பண்றான். பசியே இருக்கக்கூடாது. பசிங்கிறது நமக்கு இருக்கவே கூடாது. பசிங்கிறது
இருக்கக்கூடாது.
ஆஹ் பசி தான் ஆளை சாகடிக்கிறது. ஏன்னா நமக்கு உடம்பு எதுல மாறுது? உடம்பு வந்து இயற்கையிலிருந்து சக்தி எடுத்துக்கு, ந- காத்துல இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது. இப்ப இதே மாதிரி பண்ணுங்க. பண்ணிட்டு சாயங்காலம் இதே மாதிரி பூசணிக்காய் பொரியல் போடுங்க.
ம்.
சக்கரை பூசணிக்காய் தான் பொரியல் பண்ணி சாப்பிட்டுருங்க.
ம். சரிங்க.
இன்னைக்கு வேலைக்கு போகலையா? இன்னைக்கு போயிட்டு வந்தாச்சா?
ஆ போயிட்டு வந்தாச்சுங்க.
இப்ப தகவலுக்கு வேலை வேலை ந- வேலை நடந்துட்டு இருக்குது.
போயிட்டு வந்து நடந்துட்டு இருக்குது.
மறுபடியும் போகணும், மறுபடியும் மத்தியானம் போகணும் இல்லையா?
மத்தியானம் இப்போ ஒரு ரெண்டு, ரெண்டரை மணிக்கு கிளம்பணும்னா போயிட்டு ஒரு ஆறு மணிக்கு ரிட்டர்ன் வருவோம்.
எவ்வளவு தூரம் வேலை நடக்கிறதுக்கு வீட்டுக்கு எவ்வளவு தூரம்?
ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்.
எதுல வண்டியில போவீங்களா? எதுல என்ன வச்சிருக்கிறீங்க?
டூ வீலர்ல போவோங்க.
என்ன டூ பைக்கா இல்ல மஃபட் மாதிரியா?
இல்ல எலக்ட்ரிக்.
ஓ, எலக்ட்ரிக் வண்டி. ஆ, எலக்ட்ரிக் வண்டி. ஆ,
பைக் ஓட்டி ஓட்டி தான் ரொம்ப வலி ஆகுதுன்ட்டு.
எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அது ஒரு லட்ச ரூபா வருமே எலக்ட்ரிக் வெஹிக்கிள்.
அது ஒண்ணு முப்பத்தஞ்சுங்க.
ஆ, ஒன்று இப்போ ஒன்று முப்பத்தஞ்சு வந்துருச்சா? டேங்க அப்போ ஒன்றரை லட்ச ரூபா.
ம்.
ஆ, என்ன என்ன கம்பெனி?
ம்.
என்ன என்ன டிவிஎஸ்? என்ன கம்பெனி? டாட்டாவா?
ஓலா சார்.
ஓலாவா? ம்.
ஆ ஓலா.
ஒரு தடவை சார்ஜ் பண்ணி எவ்வளோ தூரம் போகுது?
நூத்தி பத்து கிலோமீட்டர் போவோங்க.
ஆ, அப்போ நீங்க
ஒரு நாள் ஒரு நாளைக்கு எனக்கு ரன்னிங் சீரா போடுதுங்க.
சரி, அப்போ ஒரு தடவை போட்டால் சரியா போகுது. எத்தனை மணி நேரம்? அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் சார்ஜ் போடுறது?
ம். நைட்டு கொண்டா போட்டேன்னா காலைல வண்டி எடுத்துக்குவேன், அவ்வளோதான்.
ஆ, வண்டியை வெளியே நிறுத்தி சார்ஜ் பண்ண, வீட்டுக்குள்ளே வச்சுக்காத, ஆபத்து. புரியுதா?
ம். சரிங்க. வெளியே பால்கனியில் தான் நிக்க வச்சு போடுறேங்க.
நம்ம எங்கேயும் பக்கத்துல ஆளே பக்கத்துல என்ன வேணாலும் வெடிக்கலாம். லித்தியம் பேட்டரி எப்போ வேணாலும் வெடிக்கும். புரியுதா?
ம். சரிங்க, சரிங்க.
லித்தியம் பேட்டரி ஆளை கொன்னே போடும். ஆளை
கொண்டே போடும்.
பல பேர் செ- பல பேர் செத்து இருக்கிறாங்க, பல பேர் செத்து போயிட்டாங்க. அதனால ரொம்ப கண்டிஷன்.
அதனால என்னைக்கு கிட்ட போகாத.
சரிங்க சார்.
அஹ் சொல்லிடுறேன், சார்ஜ் போடுறப்ப யாரும் கிட்ட கிட்ட போயிடாதீங்க.
ம்.
அதெல்லாம் என்ன வேணா நடக்கலாம்.
சரிங்க சார்.
ரொம்பலாம் சூடா வண்டி சூடா வந்து வண்டி கூலானதுக்கு அப்புறம் தான் சுட சுட போறது அவசரம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப கூல்.
சரிங்க.
அது எப்பவுமே அந்த வெப்பம் வந்து ரொம்ப தனிமையா இருக்கு.
ம்.
சும்மா விரட்டு விரட்டு விரட்டிட்டு போகக்கூடாது. நிதானமா போயிட்டு நிதானமா வரணும்.
நானு நாப்பதுக்கு முப்பத்தஞ்சுக்கு மேல போறதில்ல சாமி.
ஆஹ் அதுக்கு அந்த ஏன்னா அப்படி போகலைன்னா உனக்கு மேக்னெட் ஒன்றும் ஆகாது. மேக்னெட் சூடாயிடுச்சுன்னா பேட்டரி டவுன் ஆயிரும்.
ம்.
மேக்னெட் சூடாயிடுச்சு, அதுக்கு அதுக்கு தான் மாற்று காந்தம் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். மாற்று காந்தம் அது கண்டுபிடிச்சிருக்கேன்.
சரி.
ஆஹ் அந்த வண்டி பாரு, நீ அந்த வண்டி தான் நீயே வச்சிருக்க. அந்த வண்டி பத்தி நானே பேசுறேன். ம் பாரு. இதுல அஹ், நம்ம இதே மெட்டல் டெஸ்ட் அங்கேயே கோயம்புத்தூர்லேயே வந்து பெங்களூர்லேயே பண்ணலாம். நாலு இடத்துல பண்ணலாம். ராணுவத்துறையிலே பண்ணலாம்.
ம்ஹ்ம்.
இதுல ஆர்வம் இருக்கணும். அதை பத்தி தெரிஞ்சாதான் செய்ய முடியும். அதை பத்தி தெரிஞ்சாதான் செய்யாதான் செய்ய முடியும்.
தெரிஞ்சது.
சும்மா ஆ- ஆ- ஆர்வப்பட்டா முடியாது. அதை பத்தி அ- அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி அதுபடி அறிவு இருக்கணும். படிச்சு பார்த்து தெரி அதிசயங்கிறது ஒண்ணும் கிடையாது. படிச்சு பார்த்துருப்பேன். நான் நான் படிக்காத வந்த சாதாரண எஸ்எஸ்எல்சி படிச்சால் தான் நான். ராணுவத்துல இருக்கிறனாலே அறிவாளி கிடையாது. இன்ஜினியர் எல்லாம் அறிவாளி கிடையாது. இன்ஜினியரா இருக்கிற அறிவாளி கிடையாது. புரியுதா?
ஏதோ ஒரு விதத்துக்கு ஷேர் பண்ண போயின்னே இருக்கணும். அவ்வளோதான்.
அவன் பிர- பிரச்சனைக்கு தீர்வு.